இது உங்கள் suresh farm. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா வந்து ஆடு வாங்க வந்திருக்கோம். ஒரு 5 குட்டி வந்து நம்ம பிடிக்க வந்திருக்கோம். தெரியுது பார்த்தீங்களா? இந்த கடையில் தான் வந்து நம்ம வந்து ஆடு வாங்க போகிறோம். ஒரு 5 குட்டி வாங்க போகிறோம். வாங்க இந்த ஆடு வாங்குற வீடியோக்குள்ளே போகலாம்.
பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து இந்த கடையில் வந்து நம்ம ஆடு பிடிக்க போகிறோம். ஒரு 5-6 பிடிக்கிறதுன்னு சொல்லி நம்ம வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா காலை டைம். காலை டைம்னால எல்லா ஆடுகளும் தூங்கிக்கிட்டு இந்த இது மாதிரி ஒரு ஆக்டிவ் இல்லாமல் அப்படியே அங்கங்கே படுத்துருக்கு. இது ஃபுல்லாக இந்த தொழு போட்டுருவாங்க, தொழு போட்டு போட்டுருக்கீங்களா? அந்த தொழு சுற்றி மலைக்குள்ள இந்த இது தொழு போட்டுருக்காங்க. சுற்றி மாமரம், இதுனா வந்து மாமரம் மாந்தோப்புக்குள்ளே வந்து தொழு போட்டுருக்காங்க. இந்த தொழுல வந்து நம்ம பார்க்கணும். இந்த தொழுல வந்து இந்த ஒரு மாமா தான் இருக்கணும். மாமா என்ன சொல்லியிருக்காருன்னா, இது அவர் மாமா, இந்த மாமாவோட குட்டி தான். அவர் சொன்னா, இந்த குட்டி பார்ப்போம், இந்த குட்டி இங்கே இல்லாட்டி பக்கத்தில் வந்து தொழு போட்டுருக்காங்க, அங்கேயும் பார்ப்போம், உங்களுக்கு எந்த குட்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கோங்கன்னு சொன்னார். இப்போ அவர் அந்த கடைக்கு போயிருக்காரு, அநேகமாக வந்துடுவார். இதுக்கு நான் வந்து தொழுவுக்கு வந்துட்டேன், அந்த மலைக்குள்ள வந்துட்டேன். அவர் வந்து ஊருக்குள்ளே போயிருக்காரு. அவர் வந்தோடனே வந்து நம்ம பார்ப்பாரு, குட்டிகளை பூரா காட்டுவார். நம்ம வந்து எந்த குட்டி நமக்கு பிடிச்சிருக்கு, குட்டி இந்த கடையில பிடிச்சிருந்தா ஓகே, இவர்கிட்டயே நம்ம எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டினா நம்ம வந்து பக்கத்துல ஒரு கடை இருக்கு மாப்பிள்ள, அங்கே உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னு இருக்காரு. அந்த இதுலையும் பார்ப்போம், அதையும் பார்ப்போம். எந்த கடையில நமக்கு வந்து குட்டி நல்ல குட்டி, நமக்கு பிடிச்ச குட்டி, எந்த குட்டி நல்லா இருக்கோ அந்த குட்டியை நம்ம வந்து எடுத்துக்கிற வேண்டியது. ஏற்கனவே மொதல் பேச்சு ஒரு 9 குட்டி பிடிச்சோம், அது நம்ம வளர்த்து செஞ்சாச்சு. ரெண்டாவது பேச்சு வந்து 2 குட்டி மட்டும் பிடிச்சோம். அதையும் நம்ம ஏன்னா அது இடம் இல்லாதனால 2 பிடிச்சோம். இப்போ மூணாவது குட்டி நம்ம இந்த மூணாவது பேச்சுக்கு வந்து ஒரு ஆள்கிட்ட வந்து ஒரு 3 மாதம் மட்டும் டைம் கட்டுவோம். அவர் ஓகேன்ட்டார். அதனால வந்து 5 குட்டி பிடிக்கணும்னு வந்திருக்கு. பாப்பா எத்தனை குட்டி நம்ம பிடிப்போம் என்னன்னு. இது காலை டைம்னால அவங்களுக்கு அப்படியே ஆடு பூரா அங்கங்கே. இது எப்படியும் ஒரு 7 மணி 7:30 இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த டயத்தில் நான் வந்துட்டேன். இங்கே கடைக்கு வந்துட்டேன். கடைக்கு வந்து இப்போ அவர் இல்லாதனால நான் வீடியோ எடுத்துருக்கேன். மாமா இப்போ காட்டுறேன், இவர் தான் அந்த மாமா.
இருக்கிறது ஒண்ணுதான் ஆட்டுக்கே
இவர் தான் சொன்னார், மாப்பிள்ள வாங்க நம்மகிட்ட குட்டி இருக்கு,
எதுவாம்மா?
ஆட்டுக்கு காக்கடாய்க்கு
சப்போஸ் அது உங்களுக்கு நம்ம குட்டி பிடிக்காட்டி நம்ம அடுத்த தோப்புக்கு போவோம், அடுத்த
இதாவா?
மாத்தம் கிடக்கும்.
கடைக்கு போவோம், அங்கேயும் பாருங்க, நம்மகிட்டையும் பாருங்க, எந்த இருக்குன்னு பாருங்க.
திடீர் தர போட விட முக்காங்க சம்சே
ஆ
இது வந்து நம்ம அந்த சொன்னார் பார்த்தீங்களா, பக்கத்தில் இருக்க கடைக்கு போகணும்.
10 மணிக்கு தான் எந்திரிப்பாரு.
ஏன்னா கடை போட்டாங்கன்னா வந்து ஒரு ஆள் மட்டும் கடை போட மாட்டாங்க, ஒரு 3 பேர்
சோறு இங்க 12 மணி ஆகும்.
ஆடு நேர் பத்த ஆடு.
செட்டாக வந்து கடை போடுவாங்க.
அவருக்கு வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறவள சாப்பிட தூங்க.
எதுக்கு 3 பேர் செட்டாக கடை போடுவாங்கன்னா, திடீர்னு ஒருத்தனுக்கு வந்து உடம்பு முடியல சரின்னா அவர் வந்து ரெஸ்ட் எடுத்துக்குவார், ரெஸ்ட் வீட்டுக்கு போவார்.
ஆட்டுக்கு ஐயா வருவாரு.
மிச்சம் 2 பேரும் அந்த 3 பேர் இது பார்ப்பாங்க, 3 பேர் இது பார்ப்பாங்க.
நீங்க மாட்டி
இப்போ ஒருத்தவங்களா மாற்றி மாற்றி வந்து அவங்க குட்டியை பார்த்துக்குவாங்க. திடீர்னு ஒருத்தவங்களுக்கு வந்து விசேஷத்தை போகணும்னா இவங்க 2 பேர் பார்த்துக்குவாங்க, அவங்க அதுக்காண்டி 3 பேர் கடை போடுவாங்க. அந்த 3 பேருமே வந்து ஒன்றா ஆடு மேய்ப்பாங்க.
தண்ணி வச்சுற மாதிரி இங்க பூரா அடக்கி நுப்பாட்டிட்டு இறக்கியா.
மேய்ச்சிட்டு என்ன செய்வாங்கன்னா, ஒவ்வொருத்தங்களா ஒரு 2 நாளைக்கு ஒருக்கா 3 நாளைக்கு ஒருக்கா அவங்க ஊருக்குள்ளே போயிட்டு
அப்படித்தையா இவர் இங்கிட்டு விடாதையா மழை பெஞ்சா நிக்குமியா.
ரெஸ்ட்டுக்கு மாற்றி விடுற மாதிரி மாற்றி விடுவாங்க. இப்போ நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த மாமா தான் அடுத்த பக்கத்து கடைக்கு கூட்டு போனார். ஏற்கனவே அவர் கடைக்கு வந்து கூட்டு போனதை வந்து தரத்து குட்டிகள் இல்லை, பூரா வந்து பார்த்தீங்கன்னா 1.5 மாதம் குட்டி இந்த மாதிரி இது இருக்குது. ஒரு நமக்கு குட்டி வேணும்னா வந்து ஒரு 3 மாதம் குட்டியாச்சும் வேணும். அப்படின்னாத்தே வந்து நம்ம வந்து போடுற இறைக்கு வந்து அதை சீக்கிரம் செட் பண்ண முடியும். சும்மா ஒரு 1.5 மாதம் 2 மாதம் குட்டியை பிடிச்சோம்னா டக்குன்னு அது வந்து இந்த 90 நாளில் வளர்ச்சி நம்மளுக்கு அது வளர்ச்சியை பார்க்க முடியாது. அதனால் வந்து நாங்கள் என்ன செய்யணும்னா, அவர்கிட்ட என்ன இருந்துச்சுன்னா 1.5 மாதம் குட்டியாகத்தே இருந்துச்சு. 1.5 மாதம் ஒரு இந்த கொலை கொஞ்சம் பால் குடிக்க கொஞ்சம் குலைக்கிற மாதிரி இந்த 2 மாதிரி இருந்துச்சு. நான் அவர்கிட்ட என்ன சொன்னேன்னா, இல்லைம்மா எனக்கு வந்து நான் கொலை கடிக்கிற மாதிரி வேணாம், இந்த மாதிரி பால் குடிச்சு அந்த மாதிரி குட்டியாக தேவையில்லை.
ஆ வளர்ப்பு.
அதனால் பக்கத்தில் இருக்க அவர் அங்கே கடைக்கு போனோம். இந்த கடை போனதில் வந்து இப்போ வந்து அந்த ஆட்டுக்காரர் எங்கே போயிருக்காருங்க, அவங்க ஒய்ஃபு இருந்தாங்க. சரி அவர் வரட்டும் அப்படின்றதுக்கு வந்து வெயிட் பண்ணியிருந்தோம். அவர் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா வந்து இந்த குட்டிகளை வந்து நம்ம வந்து உள்ளே நம்ம பார்த்துக்கலாம். நமக்கு தேவையான குட்டியை எது என்னன்னு சூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். இது ஃபுல்லாக தென்னந்தோப்பு. இங்கே தென்னந்தோப்பு மாந்தோப்பு எல்லாமே கலந்தது இருக்கும். பக்கத்தில் இருக்கிறது வந்து மாந்தோப்பில் அவர் கடை போட்டிருந்தாரு, மாமா கடை போட்டிருந்தாரு. இவங்க இந்த தென்னந்தோப்பில் கட்டிருக்காங்க. நம்மளை வந்து இந்த வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி குட்டி நாய் வந்து நம்ம நல்லா அழகாக இருந்துச்சு. நம்ம சுற்றி என்கிட்டயே ஓடியாண்டு ஓடியாண்டுக்கிட்டு இருந்துச்சு. பார்க்குறதுக்கு நல்லா ஒயிட் கலரில் பார்த்தீங்களா, இந்த ஒயிட் கலரில் அழகாக இருந்துச்சு. மொத்தம் 2 குட்டி 2 நாய் இருந்துச்சு. ஆட்டுக்கார் வந்துட்டாரு. இந்த மாதிரி இது எதுக்குன்னா வந்து உள்ளுக்க வந்து வேப்பங்குளம் கட்டிடுவாங்க.
அந்த பக்கம் பொத்துக்கிட்டு போகலையா?
வேப்பங்குளம் கட்டி அந்த குட்டிகளை பிடிச்சி இதுக்குள்ளே விட்டுருவாங்க.
இல்ல பொத்துக்கிட்டு போக நடக்காம உள்ள.
விட்டுட்டு போனாங்கன்னா சாயந்தரம் வந்து 6 மணி ஒரு 6:30 தான் அந்த பொழுது சாய நேரத்துல தான் வருவாங்க. இப்போ இந்த இதை பூரா என்ன செய்றாங்க, எதுக்கு இந்த ஆடுகளை பூரா பத்துறாங்கன்னா அந்த குட்டிகளை பூரா பிடிக்கிற குட்டிகளை பூரா பிடிச்சி அந்த அந்த குரு அந்த இது மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த குரு அந்த இது மாதிரி அதுக்குள்ள வந்து அடைச்சி வச்சிருவாங்க. ஏன்னா இந்த குட்டிகளை பிடிக்கிறவங்க நமக்கு நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஆனால் வந்து உண்மையிலேயே வந்து அந்த ஆடு மேய்க்கிறவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன்னா வந்து ஒரு 10 கிலோமீட்டர்னாச்சும் அந்த சுற்றி மலையை சுற்றி அந்த வயலை சுற்றி ஆடு எவ்வளோ தூரம் நடக்குதோ இவங்களும் அதுக்குள்ளேயே நடக்கிறாங்க. காலையில் இப்போ பார்த்தீங்களா, இதை பூரா வந்து குட்டிகளை பூரா பிடிச்சி இந்த குருவை மாதிரி இருக்கும் அதுக்குள்ளே விட்டுட்டு அடுத்து ஆடு மேய்க்க போகிறவங்க போனால் வந்து ஒரு கரெக்டாக 6:30க்கு வருவாங்க. 6:30க்கு வந்து அந்த குட்டிகள்லாம் தொட்டு அந்த ஆடு பெரிய ஆட்டு அந்த குட்டியால் பூரா பால் குடிக்க வருவாங்க. இப்போ வந்து இந்த இப்போ என்ன வேலை நடந்துச்சுன்னா அந்த குட்டிகளை பூரா பிடிச்சி பிடிச்சி அந்த குருவுக்குள்ளே போடுறத. இந்த ஒரு வெள்ளைக்குட்டி மட்டும் இங்கிட்ட அங்கிட்டு ஓடிக்கிட்டு சிக்கவே மாட்டேங்குச்சு. ஒரு வழியாக அந்த வெள்ளைக்குட்டியை ஒரு வழியாக பிடிச்சிட்டாங்க. அந்த பார்த்தீங்களா, அந்த இங்கிட்ட அங்கிட்டு ஓடிக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இந்த பார்த்தீங்களா இந்த வெள்ளைக்குட்டியை தான் ரொம்ப அவங்க ரெண்டு பேர்த்தையும் டயர்டாக்கி விட்டுருச்சு. இங்கிட்டு ஓட அங்கிட்டு ஓட இப்படி ஓடவே மாட்டேங்குச்சு. ஒரு இந்த இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குட்டியை வந்து ஒவ்வொரு ஆடு ஈன்றுக்கு குட்டியை பூரா பிடிப்பாங்க. ஆனால் வந்து இந்த வீடியோவில் பார்க்கறது வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஆனால் வந்து அந்த அந்த குட்டிகளை பிடிக்கக்குள்ளேயும் அவங்க பட்ட கஷ்டம் பெரிய கஷ்டம். ஏன்னா இங்கிட்டு ஓடிடுறது அங்கிட்டு ஓடிடுது, அதுலேயே அவங்க டயர்டாயிடுறாங்க. இங்கிட்டு ஓட அங்கிட்டு ஓட. இந்த இது பார்த்தீங்கன்னா குட்டி இந்த மெயினான நோக்கம் இது குட்டிகளை பிடிச்சிட்டு குட்டியை பிடிச்சாலே வந்து டக்குன்னு ஆடை பத்திடுவாங்க. பத்திட்டு மேய்ச்சலுக்கு கிளம்பிடுவாங்க. இப்போ நம்ம ஆடு பார்க்க வந்திருக்கனால அந்த குட்டிகளை பூரா பிடிச்சி விட்டுட்டு நமக்கு ஆடு காட்டுவாங்க. அதை தண்ணிக்கு நம்ம வீடியோ எடுத்து வீடியோ கட்டி இருக்க வேண்டியது. இப்போ இந்த குட்டியை இப்போ வெள்ளாட்டில் வந்து இந்த செம்பரி ஆட்டுக்கு வந்து பால் கொடுத்தாங்க. ஆனால் அதுவும் கரெக்டாக அதை ஒன்றும் செய்யாமல் அப்படியே குட்டி பால் குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இது வெள்ளாடு, ஆனால் வந்து செம்பரி ஆட்டு குட்டிக்கு வந்து பால் கொடுத்துருக்காங்க.